Hi friends, welcome to Sanjana Vlogs. நான் இன்றைக்கி என்னோடய ஹஸ்பண்ட்க்கு என்னோட கல்யாணத்தில் எங்கள் அம்மா வீட்டில் இருந்து போட்ட நகையை தான் காட்ட போகிறேன். இது வந்து பார்க்க ஈஸியாக கூட இருக்கலாம், ஆனால் ரொம்ப கஷ்டப்பட்டு தான் வந்து நாங்கள் போட்டோம். ஏன்னா பொண்ணுக்கு அப்படிங்கும்போது ஆல்ரெடி நம்ம வந்து கொஞ்சம் கொஞ்சமாக சீட்டு போட்டு சீட்டு போட்டு வாங்கி வச்சாச்சு. ஆனால் மாப்பிள்ளைக்குன்னும் போது நாங்கள் வந்து பிளான் பண்ணலை. நாங்கள் என்ன நினச்சோன்னா, முதல்ல 2 சவரன் தான் வந்து போடலாம் அப்படின்னு நினச்சிருந்தோம். ஆனால் என் மாமியார் வந்து டிமாண்ட் பண்ணி, இல்லை நீங்கள் 5 சவரன் தான் போடணும் அப்படின்னு கேட்டதுனால ரொம்ப கஷ்டமாயிடுச்சு. கடன் வாங்கி நிறைய இதெல்லாம் பண்ணி தான் வந்து வாங்கணும். என்ன ஜுவல்ஸ்ன்னு நான் காட்டுறேன். இதுதான். இது வந்து செயின். செயின் வந்து அவர் ரொம்ப லாங் செயின்லாம் வேணாம்னு சொல்லி ஷார்ட்டாக எடுத்துட்டாங்க. நான் சொன்னேன் லாங் செயினாக எடுங்கன்னு, ஆனால் ஷார்ட்டாக எடுத்துட்டாங்க. இது வந்து கழுத்தொட்டி வர மாதிரி இருக்கும் இந்த செயின். இங்கே பாருங்கள், இந்த மாடல் நிறைய பேர்கிட்ட இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இந்த எஸ் டைப் மாடல் இந்த மாதிரி. இந்த செயினோட வெயிட் வந்து 2 சவரன் வருது. ஓகேங்களா? இந்த செயின் வந்து ஹூக் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப இதுவாக இருக்குது. அதனால் இது மட்டும் பார்த்து வாங்கிக்கோங்க. ஹூக் வாங்கும்போது செயினுக்கு ஏற்ற மாதிரி அந்த ஹூக்கும் வந்து நல்லா கொஞ்சம் வெயிட்டாக இருக்கணும். அப்போ தான் வந்து வெளில வராது, இல்லை வராது. இது ரொம்ப மெலிசாக இருக்க மாதிரி இருக்குது இந்த ஹூக்கு. இன்னும் கொஞ்சம் தடியாக வாங்கி மாற்றி வைக்கணும். அப்போ தான் அந்த செயின் கரெக்டாக இருக்கும். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா இந்த காப்பு. இந்த காப்பு வந்து 2.5 சவரன். பாருங்கள், லைட்டாக வளைஞ்சிருக்கும் அந்த பக்கம். தெரியுதா உங்களுக்கு? இது கரெக்டாக ஓ வராது, லைட்டாக வளைஞ்சிருக்கு. ஆனால் யூஸ் பண்ணவே இல்லை அவர். இத்தனை நாளாக பேங்க்கில் தான் இருந்தது. இது இப்போவும் திரும்ப பேங்க்குக்கு தான் போக போகுது. அதனால தான் சரி ஓகே வீடியோ எடுத்து போட்டுடலாம் அப்படின்னு சொல்லிட்டு எடுக்கிறேன். இங்கே பாருங்கள், வளைஞ்சிருக்கு லைட்டாக. இது வந்து 2.5 சவரன். இந்த சைடில் மட்டும் ஷைனிங்காக வரும் இல்லையா, சைடில் ஷைனிங்காக சென்டரில் மட்டும் ஷார்ப்பாக வர இந்த மாடல். இதுதான் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டு வாங்கிட்டாங்க. 2.5 சவரன். ஆனால் இதுவே வந்து வளையுது, அதனால் பார்த்து தான் வச்சுக்கணும். அடுத்து வந்து இந்த மோதிரம். இந்த மோதிரம் வந்து கல்யாணத்துக்கு வாங்கினது கிடையாது. எங்கள் அம்மா வந்து தீபாவளிக்காக போட்டது. கல்யாணத்துக்கு வாங்கின மோதிரம் ஆல்ரெடி பேங்க்கில் தான் இருக்குது. அதுவும் வந்து அரை சவரன் தான். ஸோ 2.5 2 அரை சவரன், 5 சவரன் வந்து கரெக்டாக போட்டாங்க. இது வந்து தீபாவளிக்காக சீட்டு போட்டு வச்சுருந்தாங்க முன்னாடி. அந்த சீட்டில் வந்து வாங்கின மோதிரம். பாருங்கள், கொஞ்சம் நல்லா வெயிட்டாகவே இருக்குது. அடுத்து இது வந்து நான் வந்து அவருக்கு பர்த்டேக்காக வாங்கி கொடுத்தது.
இதுவும் அரை சவரன் தான். ஓகேங்களா? ஆனால் இந்த 5 சவரன் வாங்குறதுக்கு நாங்கள் முதல்ல நினச்சது 2 சவரன் தான். எங்களால் 5 சவரன் அப்போ வந்து பேர் பண்ணவே முடியாது அப்படின்னு இருந்தது. ஆனால் என்னென்னா அவங்க டிமாண்ட் பண்ணி கேட்டாங்க, நீங்கள் வந்து போட்டு தான் ஆகணும், என் பெரிய பையனுக்கும் வந்து 5 தான் போட்டாங்க அப்படின்னு சொல்லி கேட்டதுனால சரி ஓகே. எங்கள் அம்மா வந்து ஒரு வளையல் வச்சுருந்தாங்க. நான் வந்து எங்கள் அம்மாவுக்கு வந்து சீட்டு போட்டு ஒரு வளையல் வாங்கி கொடுத்துருந்தேன். அது வந்து அப்போ பார்த்தீங்கன்னா ரூ. 25,000, ஒரு சவரன் ரூ. 25,000. மொத்தம் ரூ. 25,000 சேர்ந்துருந்தா அதில் ஒரு சவரன் நான் வாங்கி கொடுத்தேன். அந்த வளையல் எங்கள் அம்மா யூஸே பண்ணல. பயந்துகிட்டே இருந்தாங்க, எங்கே அது வந்து வளைஞ்சு போயிடுமோ அப்படி இப்படின்னு. அதனால எங்கள் அம்மா யூஸே பண்ணல. சும்மா கூட எங்கேயுமே போட்டு போக மாட்டாங்க. அதை அப்படியே கொண்டு போயிட்டு கொடுத்துட்டோம். அந்த ஒரு சவரன் அப்படியே கொடுத்துட்டோம். மிச்சம் 4 சவரன் தான் வந்து கேஷ் போட்டு வாங்கினோம். அந்த மிச்சம் 4 சவரனும் வந்து ஒரு அரை சவரன் வந்து காயின் வச்சுருந்தேன். அந்த காயின் வந்து ஒரு ஒரு கிராமாக சேர்த்து வச்ச காயின் தான். 4 காயின் வச்சுருந்தேன், அதுவும் கொடுத்தாச்சு. மிச்சம் எங்கள் அம்மா வந்து ரூ. 3,00,000 என்னமோ அப்போ வந்து கடன் வாங்கிட்டு வந்தாங்க. வட்டிக்கு வாங்கிட்டு வந்தாங்க. அந்த வட்டி காசை வச்சு தான் அது வாங்கினது. நாங்கள் கடன் வாங்கலாம்னு நினச்சது வந்து கல்யாணத்துக்காக தான் பிளான் பண்ணோம். நகை வாங்குறதுக்கு பிளான் பண்ணலை. ஏன்னா இருக்க காசை வச்சு வாங்கிக்கலாம் அப்படின்னு தான் நினச்சிருந்தோம். ஆனால் இவங்க 5 சவரன் டிமாண்ட் பண்ணதுனால கடன் வாங்குற மாதிரி ஆயிடுச்சு. வேறு வழியே இல்லை, கடன் வாங்கி தான் வந்து வாங்கினோம். அதுக்கப்புறம் நானும் கல்யாணம் பண்ணிக்கிட்டு வந்துட்டேன். என்னாலையும் வந்து அதை கொடுக்க முடியல. இதுவே வந்து ஒரு பையன் வீட்டில் பையனுக்கு கல்யாணத்துக்காக வாங்கினா அந்த பையன் தான் அடைக்கணும் அப்படின்னு சொல்லிடுறாங்க. ஆனால் எங்கள் வீட்டில் என் கல்யாணத்துக்காக வாங்கினாங்க, எனக்கும் நகை போட்டாங்க. அதை வந்து என் வீட்டுக்காரர் தான் வந்து லோன் எடுத்து அதில் தான் வாங்கி அதை தான் அடைச்சாங்க. ஆனால் இதுக்கெல்லாம் வந்து கடன் வாங்கி வாங்கினாங்க எங்கள் வீட்டில். ஆனால் என்னால் 5 பைசா கொடுக்க முடியல. அதுதான் கேர்ள்ஸோட நிலமை. பொண்ணுங்களுக்கு மட்டும் கல்யாணம் பண்ணால் அவங்களால காசு கொடுக்க முடியாது. நானும் காசு கொடுக்க முடியாதுன்னு நினைக்கவே இல்லை கல்யாணத்துக்கு முன்னாடி. நிஜமாக சொல்கிறேன், நம்மளால் முடிஞ்ச அளவுக்கு கொடுக்கலாம் அப்படின்னு தான் நினச்சேன். ஆனால் அதுக்கப்புறம் உடனே கன்சீவ் ஆகிட்டேன். ஒரு மாதம் கூட நான் வேலைக்கு ஒழுங்காக போகல. அவள் தான் நின்னாச்சு. எனக்கும் நிறைய ப்ரெக்னென்சியில் நிறைய பிரச்சனைலாம் இருந்ததுனால போகக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டாங்க டாக்டரும். அதனால என்னால் போக முடியல, காசே கொடுக்க முடியல, என்னால் ஹெல்ப் பண்ணவே முடியல. எங்கள் வீட்டில் என் தங்கச்சி, எங்கள் அப்பா இந்த மாதிரி மாற்றி மாற்றி வந்து வட்டி கட்டி அசலை கட்டி அப்படி தான் வந்து அந்த கடனை அடைச்சாங்க. என்னால் கொஞ்சம் கூட ஹெல்ப் பண்ண முடியல. எனக்கு இப்போ வரைக்கும் அது வந்து மனசில் ஒரு கில்ட்டாகவே இருக்குது, நம்மளால் ஒன்றும் பண்ண முடியலையே பண்ண முடியலையே அப்படின்னு சொல்லி. எவ்வளோ ஒரு 2 வருஷமாக இருக்கும் என் கல்யாண கடனே அடைக்கிறதுக்கு மட்டும். அவங்க சாப்பிடாம கொள்ளாமல் எல்லா காசையும் சேர்த்து வச்சு கொண்டு போய் கல்யாணத்துக்கே அந்த கடன் வாங்கினதுக்கே மட்டும் கொடுத்தாங்க. ஆனால் இங்கே அந்த மாதிரி எதுவுமே கிடையாது. எல்லாமே என் வீட்டுக்கார் மட்டுமே அடைச்சிட்டாரு. அவர் எங்கள் கல்யாணத்துக்கு வாங்கின கடனை. எனக்கு நகை போட்டது எல்லாமே அவங்களும் லோன் வாங்கி தான் போட்டாங்க. அதையும் அவர் தான் அடைக்கிறாரு. இதுதான் வந்து நம்ம நாட்டில் இருக்கிறது. பொண்ணுங்களுக்கு மட்டும் கல்யாணம் பண்ணால் இந்த கல்யாண கடனை நம்மளால் அடைக்க முடியாது.
நீங்கள் வந்து எத்தனை பேர் வந்து நம்ம அடைக்கணும், பொண்ணுங்க அடைக்கணும்னு நினைக்கிறீங்கன்னு தெரியாது. சில பேர் வந்து அப்பா அம்மாவை பண்ணட்டும் அப்படின்னு நினைக்கிறவங்க இருக்காங்க. அந்த மாதிரி நினச்சிங்கன்னா தயவு செஞ்சு மாற்றிக்கோங்க. நம்ம இருக்கிற சூழ்நிலையில் நம்மளை வளர்த்து படிக்க வைக்கிறதே வந்து நம்ம அப்பா அம்மாவுக்கு ரொம்ப பெரிய பெரிய விஷயம். அதை பண்ணியிருக்காங்க. ஓகேங்களா? அதுதான் நம்மளுக்கு கொடுத்த ஒரே சொத்து. அதை வச்சு அதனால் அவங்க கடனாளி ஆகணும் முடியாத காலத்தில் அப்படின்னு நினைக்காதீங்க. அந்த மாதிரி நினச்சிங்கன்னா உங்கள் மனசை மாற்றிக்கோங்க. அது ரொம்ப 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 தப்பு. ஒன்று நினச்சி பாருங்கள், நம்மளை படிக்க வைக்கலாம் நம்ம என்ன பண்ணியிருப்போம்? நம்ம லைஃபே அவ்வளோதானே. ஸோ படிக்க வச்சதே ஒரு பெரிய விஷயம். அதனால் முடிஞ்ச அளவுக்கு பேரண்ட்ஸ்க்கு ஹெல்ப் பண்ணணும்னு நினைங்க. நிறைய பேர் வந்து பண்ண மாட்றீங்க. நம்ம எதுக்கு கொடுக்கணும், அவ்வளோதான் கல்யாணம் முடிஞ்சிருச்சு, நம்ம ஃபேமிலி அப்படின்னு சொல்லி செல்ஃபிஷாக நினைக்கிறாங்க. அந்த மாதிரி நினைக்கவே நினைக்காதீங்க. உங்கள் அப்பா உங்கள் அம்மா அவங்க வந்து எவ்வளோ கஷ்டப்பட்டு வளர்த்துருப்பாங்கன்னா, இப்போது உங்கள் வீட்டில் வந்து ஒரு வேளை சாப்பாடு தான் இருக்குது, சரிங்களா? குழந்தைக்கு மட்டும்தான் பத்தோன்னா நீங்கள் குழந்தைக்கு தருவீங்க, நீங்கள் சாப்பிடுவீங்களா? குழந்தைக்கு தானே கொடுப்பீங்க. நீங்கள் பட்னியாக கூட படுத்துருவீங்க, இல்லை தானே பால் குடிச்சிட்டு படுத்துருவீங்க, கரெக்டாக? இதே மாதிரி தானே நம்ம வீட்டில் நம்ம அம்மா இருந்திருப்பாங்க. நம்ம பட்னியாக இருக்கக்கூடாதுன்றதுக்காக இருக்கிற சாப்பாடு நம்மளுக்கு கொடுத்துட்டு அவங்க எத்தனை நாள் பட்னியாக படுத்திருப்பாங்க. அதனால தான் சொல்கிறேன், நம்ம நம்ம குழந்தைய எப்படி பார்க்குறோமோ அதே மாதிரி தான் நம்ம அம்மா நம்மளை பார்த்து வளர்த்துருப்பாங்க. நம்ம வந்து கல்யாணம் பண்ணிக்கிட்டு இன்னொரு வீட்டில் போகிற நேரத்துலையாவது அவங்க கடன் இல்லாமல் இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. என்னால் அதை பார்க்க முடியல, நான் இப்போ வரைக்கும் அதை கஷ்டப்பட்டுட்ருக்கேன். நீங்களாச்சும் அந்த மாதிரி பார்த்துக்கோங்க அப்படின்னு தான் சொல்கிறேன். நான் சொல்கிறது எத்தனை பேர் ஏற்றுப்பீங்க அப்படின்னு சொல்லிட்டு தெரில. சரி, உங்கள் வீட்டில் வந்து நகை உங்கள் மாப்பிள்ளைக்கு எப்படி போட்டாங்க, எத்தனை சவரன் போட்டாங்க அப்படின்னு உங்களுக்கு விருப்பம் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். ஏன்னா எனக்கு வந்து தெரியல. என் தங்கச்சிக்கும் வந்து இப்போ கல்யாணம் பார்த்துட்ருக்கோம், அவங்களுக்கு எப்படி போடுறது அப்படின்னு தெரியல. ஸோ எங்களுக்கு மற்றவங்க வீட்டிலலாம் எவ்வளோ போடுறாங்க அப்படிங்கிறது எங்களுக்கு தெரிய மாட்டேங்குது. அதனால தான் நாங்கள் இவ்வளோ போட்டோம். கல்யாணத்துக்கு அப்புறம் தான் எங்களுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக தெரிஞ்சுது எவ்வளோ போட்டாங்க அவ்வளோ போட்டாங்கன்னு சொல்லும்போது. ஸோ நாங்கள் 5 சவரன் போட்டோம் கல்யாணத்துக்கு. நீங்கள் மாப்பிள்ளைக்கு எத்தனை சவரன் போட்டீங்க அப்படின்னு சொல்லி கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. உங்களுக்கு இந்த மாதிரி நிறைய யூஸ்ஃபுல் வீடியோஸ் வந்துகிட்டே இருக்கும். கோல்டு சேவ் பண்ணுறது, மணி சேவ் பண்ணுற டிப்ஸ், ட்ரிக்ஸ் எல்லாமே நான் வந்து ஷேர் பண்ணுறேன் உங்களுக்கு. Bye friends, take care.